குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஐப்பசி மாதம் மேசராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மேசராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மேசராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேது, ராசிக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் நீசமா இருக்கிறாரு. ரெண்டு ஏழுக்கு அதிபதி நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இருந்தாலும் புதன் சுக்கிரனோட வீட்லையும் சுக்கிரன் புதனோட வீட்லையும் இருக்கனால இங்க புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் ஏற்பட்டு ரெண்டு பேருமே பலமடையக்கூடிய ஒரு அமைப்பு. ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன் நீசமா இருக்கிறாரு. கூடவே செவ்வாயும் புதனும் இணைந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசியை பார்க்கிறார். ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அது. ராசிக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல ராகு பகவான் லாப ராகுவா அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனீஸ்வர பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏழரை சனியினுடைய முதல் பகுதியில மேஷம் இருந்துட்டு இருக்கு. அதாவது விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலம், விரயச்சனியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ தற்போதைய சூழ்நிலையில சனி வக்ரமா இருக்கிறதுனால அதுவா விரயங்கள் ஏற்படாது. ஆனா நம்ம நம்மளுடைய செயல்பாட்டின் மூலமாக விரயத்தை ஏற்படுத்தி கொள்வோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகள்ல இருக்கு. நம்ம கொஞ்சம் தெளிவாக இருந்தோம்னா நம்ம கையில் இருக்கிற காசை மிச்சம் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில தற்போதைய சூழ்நிலையில சனியினுடைய கோச்சாரம் மேஷத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கு. ஸோ இதுதான் அந்த மாத துவக்கத்துல இருக்கக்கூடிய கிரகநிலைகள். மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னா, ஐப்பசி ஒன்று அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கடகத்துல குரு உச்சமாகுது. அதாவது உங்களுடைய சுகஸ்தானம் பலமடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இருக்கு. இந்த மாதம் முழுக்க குரு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்துல இருக்க போறார். ஐப்பசி மாதம் ஏழாம் தேதி அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் ஏழாம் இடமான விருச்சிக சாரி ஏழாம் இடமான துலா ராசியிலிருந்து எட்டாம் இடமான விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார்.
விருச்சிக ராசிக்கு அந்த புதனுடைய நகர்வு இருக்கு. மூணு ஆறுக்கு அதிபதி போய் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறது நன்மையானா எழுபது எண்பது சதவீதம் நன்மை. யாருக்கெல்லாம் இந்த காலகட்டம் புதனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருக்கோ அவங்க மட்டும் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதி ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடமான விருச்சிக ராசிக்குள்ள பயிற்சியாகிறார். விருச்சிக ராசியில உங்களுடைய ராசி அதிபதி பலம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை. ராசி அதிபதி பலம் அடையிறது மட்டும் இல்லாம உங்களுடைய பாக்கியாதிபதியான குருவின் பார்வையில் உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் இருக்கு. குருவோட பார்வையில ராசி அதிபதி இருக்கிறது ரொம்ப ரொம்ப சுபிட்சமான ஒரு அமைப்பு. இது நாள் வரைக்கும் இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கும். ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதி நவம்பர் இரண்டாம் தேதி சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். சுக்கிரன் ஏழாம் இடத்துல ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. சுக்கிரனுடைய வலுவும் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்குது. சுக்கிரன் பலம் பெறது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசியை பார்க்கறாருங்க. அதுதான் இங்க ஹைலைட்டான விஷயமே. அதன் பின்பு ஐப்பசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி நவம்பர் ஒன்பதாம் தேதி புதன் வக்ரமடைய ஆரம்பிக்குது. ஐப்பசி இருபத்தஞ்சு நவம்பர் பதினொன்னாம் தேதி குருவும் வக்ரமடைகிறார். ஸோ குருவும் புதனும் வக்ரம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை மாத கடைசி வாரத்தில் அது நடக்கிறதுனால அதை பெரிய இம்பேக்டை நம்மளுக்கு கொடுத்துறாது. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளும் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளும் என்னென்ன விஷயங்கள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறது ஒவ்வொரு கிரகமாக பார்த்துருவோம். முதல்ல சூரிய பகவான். சூரியன் ஐப்பசி ஒன்றாம் தேதியே ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவார். பாருங்க, சூரியன் நீசமாக இருக்குதுங்க இந்த மாதம். இந்த மாதம் ஐப்பசி மாதம்னாவே சூரியன் நீசம் அடையக்கூடிய மாதம் ஐப்பசி. ஸோ அப்படி சூரியன் நீசமாக இருக்கு. உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாயோட சேர்ந்துருக்கு மாத துவக்கத்தில். முதல் பத்து நாட்கள் சூரியனும் செவ்வாயும் இணைவு. அதுக்கப்புறம் தான் செவ்வாய் பயிற்சி ஆகிறார், பலம் அடைகிறார். முதல் பத்து நாட்களுக்கு சூரியன் செவ்வாய் புதன் இணைந்து உங்களுடைய ராசியை பார்க்குறாங்க. மன என்னதான் சூரியன் நீச்சமாக இருந்தாலும் மனதிற்கு பிடித்த பல விதமான விஷயங்களை நடத்தி கொள்வதற்குண்டான நல் வாய்ப்புகளை அந்த சூரியன் ஏற்படுத்தி தருவார். குழந்தைகள் இல்லை சார், குழந்தைகளுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்தால் கிடைக்குமா அப்படின்னா ஐந்தாம் அதிபதி தான் குழந்தையை தரக்கூடிய கிரகம். அவர் போய் ராசியை பார்க்கிறார். நீச்சமாக இருந்தாலும் ராசியை பார்க்கிறார். இங்கே புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை அமைப்புகளில் ஏதோ ஒரு வகையில் இந்த சூரியன் பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு தான் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே சூரியனுடைய பார்வை உங்களுக்கு குழந்தை பேரை பெற்றுத்தர வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறது.
ஸோ இது ஒரு நல்ல சான்ஸ் இந்த காலகட்டம். அதே போல் வந்து படிப்பு கொஞ்சம் குறைஞ்சு போயிடுச்சு, அதாவது மேற்கல்வி படிக்கிற நபர்களுக்கு குழப்பங்கள் இருக்கும். ஏதாவது செய்யலாமா, புதுசாக ஒரு கோர்ஸ் பண்ணலாமா, படிக்கலாமா, இல்லை வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு முடிவு இல்லாமல் இருப்போம். நம்மளுடைய படிப்பு சம்மந்தமான விஷயங்களில் ஒரு கான்சன்ட்ரேஷன் இருக்காது, ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். அது இந்த மாதத்திலேருந்து மாறப்போகுது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லுது. தெளிவாக முடிவெடுப்பீங்க, எது வேணும் எது வேண்டாங்கிறத கான்கிரீட்டாக இருப்பீங்க. இது வந்து படிப்பு விஷயத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா விஷயங்கள்லையுமே சமீப காலமாக தள்ளி போட்டு வந்த ஒவ்வொரு விஷயங்களும் இந்த மாதம் தள்ளி போடாமல் சரி சரியாக செயல்படுத்தி அதில் வெற்றியை காண்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை இந்த சூரியன் ஏற்படுத்தி தருகிறார் அப்படிங்கிறத சொல்லுது. ஆனால் ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்டும் இருக்குது. ஏன்னா பாசிட்டிவ் இருந்தால் கொஞ்சம் நெகட்டிவும் இருக்கும் இல்லையா? என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, முதல்ல குழந்தைகளினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படக்கூடிய ஒரு மாதமாக இது பார்க்கப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு இந்த மாதம் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அது தடங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு முறைக்கு இருமுறை முயற்சித்து பின்புதான் குலதெய்வ வழிபாடாக செய்ய முடியும். ஏதாவது குலதெய்வத்துக்கு நேர்த்தி கடன் ஏதாவது இருந்ததுன்னா நேர்த்தி கடனை செலுத்துறதுக்கு அற்புதமான மாதம் உங்களுக்கு, அற்புதமான மாதம். ஏன்னா ஐந்தாம் இடத்துல கேது, ஐந்தாம் அதிபதி பலம் இல்லாமல் இருக்கிறாருங்கும் போது நேர்த்தி கடனை செலுத்திங்கன்னா முழுமையாக அது தெய்வத்துக்கு போய் சேரும். அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா மேசராசி அன்பர்களை பயன்படுத்திக்கோங்க. நம்மளுக்கே ஒரு மன திருப்தி அது ஏற்படுத்தும். பண்ணிட்டு வந்தாலே திருப்தி ஏற்படுத்தும் கண்டிப்பா. அடுத்ததா பாருங்க, இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஏழாம் இடத்துல நீச்சம் அடைகிறதுனால கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரும். கொஞ்சம் ஈகோயிஷா இருப்பாங்க உங்களுடைய வாழ்க்கை துணை. நம்ம என்ன சொன்னாலும் அதுக்கு எகெயின்ஸ்டா இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம தான் அவங்ககிட்ட தாழ்ந்து போகிற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. அவங்க நம்மளுக்கு கண்ட்ரோலாக இரு இருக்க மாட்டாங்க. நம்ம சொல்கிற நல்ல விஷயமாக கூட இருந்தாலும் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இந்த காலகட்டம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. கொஞ்சம் தலகணம் வந்துருச்சோ அப்படின்ற எண்ணம் நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. இது வந்து உங்களுடைய வாழ்க்கை துணை மட்டும் கிடையாது, உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸும் அப்படி தான். பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட வந்து சண்டை இல்லாமல் இந்த மாதத்தை கடந்து வரணுன்றதை மட்டும் ப்ரேயராக வச்சுக்கோங்க. ஏன்னா எப்படியாவது பிரச்சனைகளை உருவாக்கியே தீர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு உங்களுடைய தொழில் பார்ட்னர்ஸ் இருக்கார் இல்லைங்களா, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இருக்காங்க, இந்த மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. ஓகே, நம்மளுக்கு சில நேரங்களில் பல நேரங்கள் கோபம் அதிகமாக வரும். எப்படி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நல்ல விஷயங்களுக்கு நல்ல விஷயங்களை செயல்படுத்துவதற்கு கோபம் வந்தால் தப்பில்லை. இங்கே என்ன ஆகுதுன்னா, நம்மளுக்கு நன்மையை தராத, மனதிற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய, மன நிம்மதியை கெடுக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். தேவையில்லாத விஷயத்துக்கு கோபப்படுவீங்க அப்படிங்கிறது சொல்லுது. ஸோ கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. அதே போல் மைண்டில் இரட்டை மனநிலைமை ஆகாது. முடிவெடுக்க முடியாமல் திணறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் மாறி இப்போ நம்மளுக்கு ஒரு சாலிடான ஒரு ரூட் கிடச்சிருக்கு. இப்போ வந்து இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா அப்படின்னு யோசிப்போம். நல்லா புரிஞ்சுக்குங்க, மேசம் அப்படிங்கிறது எப்பவுமே தன்னுடைய முடிவில் கரெக்டாக இருக்குங்க. இது எந்த மேசராசி எந்த மேஷ லக்கணமாக இருந்தாலும் தான் ஒரு முடிவு எடுத்துட்டான் அப்படின்னா அந்த அந்த முடிவில் கண்டிப்பாக காங்கிரீட்டாக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு ராசிகள் ராசியை சொல்லு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா மேச ராசியை ஸ்ட்ராங்காக சொல்லிடலாம். ஆனால் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஆக்சிலேஷன் இருந்தது. இப்போ ஒரு தெளிவாக முடிவு எடுத்திருப்பீங்க, அதன் வழியில் நடக்கிறதுக்கு எல்லா முயற்சிகளையும் செய்வீங்க. ஆனால் நான் எடுத்த முடிவு சரியா தப்பான்னு கூட இருக்கிறவங்ககிட்ட ஆலோசனை பண்ணுவீங்க. உங்களுடைய நல்ல நேரம் நல்ல மனிதர்கள் கூட இருப்பாங்க. ஏன்னா குருவினுடைய பார்வை செவ்வாய்க்கு கிடைக்க போகுது. எப்போ? பத்தாம் தேதிக்கு மேலே, அதாவது அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு மேலே கண்டிப்பாக நல்ல நபர்கள் இருப்பாங்க. ஆனால் இந்த மாத துவக்கத்திலேருந்து முதல் பத்து நாட்கள் குருவின் பார்வை செவ்வாய்க்கு கிடைக்காம போறதுனால முதல் பத்து நாட்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள், உங்களுடைய விருப்பங்களை உடன் இருப்பவரிடம் தெரிவிக்காமல் இருப்பது தான் உங்களுக்கு ஒரு ஆகச்சிறந்த வெற்றியை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அமைப்பாக மாறும். ஒரு தெளிவான முடிவு எடுத்துட்டு அதை இன்னொருத்தருக்கு டிஸ்கஸ் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுடைய தலையில் நம்மளே மண்ணை வாரி போட்டுக்கிற மாதிரி. அப்போ உங்களுடைய விருப்ப விருப்பங்களை, உங்களுடைய ஐடியாக்களை, உங்களுடைய திட்டங்களை வெளியில் சொல்ல வேண்டாம் முதல் பத்து நாட்களுக்கு. அதுக்கப்புறம் நம்மளே சொல்ல மாட்டோம், கவனமாயிடுவோம். அப்படியே மீறி சொன்னாலும் நம்மளை சுற்றி நல்லவங்க தான் இருப்பாங்க. ஆனால் முதல் பத்து நாட்களுக்கு அப்படி கிடையாது, உஷார். மூன்றாவதாக, வாழ்க்கை துணை எனக்கு இப்படி தான் வரணும், இந்த மாதிரி தான் பொண்ணு வேணும், இந்த மாதிரி தான் பையன் வேணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்புகள், கற்பனைகள் அதிகம் மனதிற்குள் வளரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஓகே, ஸோ இதுதான் சூரியன் உங்களுக்கு தரக்கூடிய விஷயம். நிறையா சூரியனை பற்றி சொல்லலாம், ஆனால் முக்கியமான பாயிண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத சொல்லிடலாம். அதே போல் அரசாங்க அரசியல் ஈடுபாடுகள் ஏதாவது இருந்ததுன்னா அதில் ஒரு நல்ல பெயர் கிடைக்கிறதுக்கும், ஊர் பதவி கிடைக்கிறதுக்கும், நம்ம ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ச ஒரு குழு இருக்குது, அதில் ஒரு லீடர்ஷிப் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அந்த என்ன சொல்கிறது, அந்த பதவி மட்டும்தான் கிடைக்குமே தவிர அதிகாரம் அப்படிங்கிறது இன்னொருத்தர் கையில் இருக்கும். இந்த மாதம் பதவி கிடைச்சதுன்னா நம்ம அவங்க சொல்கிறத கேட்டு நடந்துக்கிற மாதிரி தான ஒரு அமைப்புகள் தான் இருக்கும். அதையும் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஐப்பசி மாத பலன் இவ்வளோ சொல்லிட்டு வர்றோம், இதெல்லாம் நடக்குமா அப்படின்ற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே வருது அப்படின்னா, புரட்டாசியில் பதிவு பண்ணியிருப்பேன், புரட்டாசி மாத பலன் தனியாக பதிவு பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ ஒரு தடவை திருப்பி கேளுங்க. போன மாதம் எனக்கு இதெல்லாம் நடந்துதா, இவர் சொன்னதில் எவ்வளோ ஒத்து வருது அப்படிங்கிறத கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலாமா வேணாமாங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைச்சிரும். சரிங்களா? நம்ம வந்து எல்லா கிரகங்களை மையப்படுத்தி, கிரகங்களுடைய நகர்வுகளை மையப்படுத்தி மையப்படுத்தி தான் சொல்கிறோம். ஸோ அதில் மிஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லை, கண்டிப்பாக நடக்கும். அது உங்களுடைய ரியல் லைஃபோட கனெக்ட் பண்ணணும். அதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பீங்க நம்மளுடைய வீடியோக்களை. அடுத்ததாக புதன் என்ன செய்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஐப்பசி மாதம் ஏழாம் தேதி, தமிழ் தேதியில் ஐப்பசி ஏழுனா ஆங்கில தேதியில் அக்டோபர் இருபத்தி ஏழு சாரி இருபத்தி நாலு புதன் பயிற்சி ஆகுது. பாருங்க, ஆறாம் அதிபதி எட்டுக்கு போறாரு. கண்ணுக்கு தெரிந்த கண்ணுக்கு தெரியாத அத்தனை விதமான எதிர்ப்புகளையும் ஜெயிக்க முடியும். எதிரிகள் தங்களாகவே தங்களுக்கு தண்டனையை கொடுத்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்கிறது. ஆனா ஆரோக்கியத்துல ரொம்ப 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 அக்கறை வேணும். முக்கியமா அந்த நரம்பு சம்பந்தமான பிரச்சனை இருக்கக்கூடிய மேசராசி, ஸ்கின்னு சம்பந்தமா, காது மூக்கு தொண்டை சுவாச உறுப்புகள் சம்பந்தமா பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை சரி செய்யறதுக்குண்டான மருத்துவத்தை முதல் பத்து நாட்களுக்கு முன்னாடியே பார்த்துடுங்க. ஏதோ லைட்டாக இருக்குது பார்த்துக்கலாம் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு அப்படியே வெளியில் போனோம், பத்தாம் தேதிக்கு மேலே ஐப்பசி பத்துக்கு மேலே அசால்ட்டாக விட்டுட்டோம் அப்படின்னா இருக்கிற பிரச்சனை, இருக்கிற நான் சொன்ன அந்த ஸ்கின்னோ இஎன்டியோ இல்லை பல்மனரி அதை நுரை ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் இருந்ததோ இதெல்லாம் இருந்ததுன்னா முன்னாடியே ரெக்கவர் பண்ணுறதுக்கு உண்டான வழியை பார்த்துக்குங்க. தள்ளி போட்டிங்க அப்படின்னா ஐப்பசி பத்தாம் தேதிக்கு மேலே அதோட லோடு அதிகமாகிடும். ஸோ கண்டிப்பாக செலவுகளை கொடுக்கும். மூணாவதா அட்டமஸ்தானத்தில் புதன் இருக்கிறார் அப்படிங்கும்போது யாருக்காகவும் எதுக்காகவும் ரெக்கமெண்டேஷன் போய் நிற்காதீங்க, ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க.
கேரண்டீடு போடாதீங்க. இந்த இருபத்தி மூணாம் தேதி, அதாவது ஐப்பசி இருபத்தி மூணாம் தேதி புதன் வக்ரம் கூட ஆகிறார். பதிமூணு நாட்கள் சாரி பதினஞ்சு நாட்கள் நேர்கதி, அதுக்கப்புறம் வக்ரம் கூட ஆகுது. அப்பவும் அந்த சுக் அந்த செவ்வாயினுடைய வீட்டில் தான் புதன் இருக்கு, மூணு கூடிய ஒரு எட்டாம் இடத்துல. ஸோ இங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, யாருக்கா ஜாமீன் போடுறீங்க, யாருக்கா சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, அவர்கள் உங்கள் உங்களிடம் இருக்கக்கூடிய நல்லவைகளை பிடுங்கிக் கொண்டு உங்களுக்கு எதிராக செயல்படுவார்கள். எதிரிகளை நம்மளே வளர்த்துடுற மாதிரியான ஒரு அமைப்பு, சரிங்களா? ஸோ அதில் கொஞ்சம் கான்சியஸாக இருங்க, அது ரொம்ப முக்கியமான விஷயம். மூணாவது, இந்த மாதம் பத்திரப்பதிவு செய்கிறது, காதலன் காதலிகிட்ட ப்ரொப்போஸ் பண்ணுறது, ஒரு காதலி ஒரு காதலன்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணுறது, அதே போல் வந்து முக்கிய பேச்சுவார்த்தைகள், ஒரு டெசிஷன் எடுக்கிறது, முக்கிய பேச்சுவார்த்தைகள், சரிங்களா? கூட்டாக சேர்ந்து இருக்கும்போது முக்கிய பேச்சுவார்த்தைகளில் ஒரு ஃபைனலாக ஒரு முடிவு பண்ணி ஒரு தீர்மானம் பண்ணுவீங்க இல்லையா? அந்த தீர்மானம் இது மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு முறைக்கு பல முறை சிந்தனை செய்து அதன் பின்பு அது வேணுமா வேணாமா உங்களுடைய கமிட்மெண்ட்டை நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. நல்லா புரிஞ்சுக்குங்க. அடுத்தபடியாக சகோதர உறவுகள் அல்லது மாமனார் அப்படிங்கிற உறவு நம்மளுக்கு எதெல்லாம் எகென்ஸ்டாக இருக்கோ எல்லாத்தையும் நம்ம சைடு திருப்பி விட்டுருவாங்க. நம்மளுக்கு எதெல்லாம் எகென்ஸ்டாக இருக்கோ அதையெல்லாம் நம்ம சைடு திருப்பி விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பை சொல்லுது. ஸோ அதில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத யோசிக்கணும். மூணாவதா மூணாவதாக பாருங்க, கடனை அடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டம் நம்மளுக்கு உருவாகுது. ஏதாவது ஒரு வழி கிடைக்கும் கொஞ்சம் கடன் அடைக்கிறதுக்கு. ஸோ அந்த வழியை சரியாக பயன்படுத்திக்கணும். நிறைய பேர்த்துக்கு லோன் எல்லாம் சேங்ஷன் ஆகிறதோ, ஒரு லோனை டாப் அப் பண்ணுவோம் இல்லையா, அந்த டாப் அப் எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததாக பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுடைய ஆபரணங்களை மிக மிக பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். காதில் கழுத்தில் மாட்டுறது, விரலில் மாட்டுறது, ரொம்ப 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 பாதுகாப்பாக வச்சுக்கோங்க, ரைட்டா? அதே போல் வந்து ரெகுலராக டூ வீலர் ஓட்டக்கூடிய மேசராசி அன்பர்கள் டூ வீலரில் கவனமாக இருக்கணும். ஐப்பசி மாதம் ஏழாம் தேதி, அதாவது இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து டூ வீலரில் கவனமாக இருக்கணும். அது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேஃபாக தான் இருப்பீங்க. அடுத்த செவ்வாய் ஐப்பசி பத்தாம் தேதி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இப்போ ஏழாம் இடத்துலேருந்து செவ்வாய் எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது அப்படிங்கும்போதே கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள், அந்த ஈகோ கிளாஸ் ஆகிறது, இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஐப்பசி பத்தாம் தேதிக்கு மேலே பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது அப்படிங்கிறது சொல்லுது. உங்களுடைய ராசி அதிபதி பலமாயிறார், குருவினுடைய பார்வையில் ராசி அதிபதி வந்து உட்கார்றார் அப்படிங்கும்போது நல்லா புரிஞ்சுக்குங்க, ஒரு நல்ல மன தெளிவு நம்மளுக்கு கிடைக்கும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது. முன்னாடி சொன்ன இல்லையா, மனசில் ஆக்லேஷன் இருக்கும், அதை எப்படி இது பண்ணுறதுன்னு. அதுக்கு காரணம் இதுதான். இப்போது தெளிவு கிடைச்சிரும். நம்மளுக்கு கைட் பண்ணுறதுக்கு யாராவது ஒருத்தர் நம்ம கூட இருப்பாங்க, அவ்வளோதான். இப்போ செய்யக்கூடிய, அதாவது ஐப்பசி பத்தாம் தேதிக்கு மேலே செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அது நம்மளுக்கு சாதகமான முறையில் முடிவு பெறக்கூடிய ஒரு சூழலில் தான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி அந்த செவ்வாயினுடைய நகர்வு இருக்கு இல்லையா, அதன் பின்பு சற்று கோபம் நம்மளுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. கோபம் அதிகரிக்கும். சூரியனும் அந்த கோபத்தை கொடுக்குறாரு, செவ்வாயும் அந்த கோபத்தை கொடுக்குது. இந்த சூரியன் கொடுக்கக்கூடிய கோபம் வெளிப்படுத்த மாட்டோம். ஐந்தாம் அதிபதி மனசுக்குள்ள அந்த ஆத்திரம் இருக்கும். இங்கே வந்து லக்னாதிபதி ராசி அதிபதி எட்டில் போயிட்டார், ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்படிங்கும்போது ஐப்பசி பத்தாம் தேதிக்கு மேலே கோபப்பட்டோம் அப்படின்னா அதை பேச்சுலையும் முகத்துலையும் வெளிப்படுத்திடுவோம். ஸோ அது நம்மளுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை இல்லை அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஓகே, முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக உணரக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு அது இந்த மாதம்னு சொல்லிடுவேன். மேஷத்துக்கு முக்கியமான திருப்பு முனைகள் நிறைய அந்த மாதத்தில் நடக்க காத்திருக்கு. ஓகே, அடுத்த சுக்கிரன் பதினாறு ஐப்பசி பதினாறு நவம்பர் ரெண்டாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஏழாம் இடத்துல சுக்கிரன் பலம். முன்னாடி என்ன பார்த்தோம், உங்களை விட உங்களுடைய வாழ்க்கை துணை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? இதுக்கு முன்னாடி இன்டைரக்டாக அது ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி நம்ம ஃபீல் ஃபீல் கூட பண்ணியிருக்கலாம். ஆனால் ஐப்பசி பதினாறு நவம்பர் ரெண்டாம் தேதிக்கு மேலே டைரெக்டாகவே நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். டைரெக்டாகவே நம்மளால் ஃபீல் பண்ண முடியும், நம்மளை விட அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்ட்டு. மேசராசிக்கெல்லாம் டும் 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 சத்தம் குடும்பத்துக்குள்ளே வீட்டுக்குள்ளே கேட்கறதுக்கு காலம் வந்தாச்சுன்னு சொல்லுவேன். ஏழாம் அதிபதி ஏழுல ஆட்சி பலமாகி ராசியை பார்க்குறார். அப்படிங்கும்போது ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதிக்கு மேலே, நவம்பர் ரெண்டாம் தேதிக்கு மேலே வரன் பார்க்க போகிறது இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா நவம்பர் ரெண்டுக்கு மேலே பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு அற்புதமான வாழ்க்கை துணை உங்களுக்கு அமைவதை யாருனாலும் தடுக்க முடியாது. சுக்கிரனுடைய தசாபுத்தி அந்தரம் மட்டும் நடந்தால் போதும், இந்த காலகட்டம் உங்களுக்கு வாழ்க்கை துணை அமைஞ்சிரும். இதுக்கு முன்னாடி நீங்கள் போட்ட அந்த திருமணத்துக்காக போட்ட அத்தனை விதமான எஃபெக்ட்டுக்கும் நல்ல ரிசல்ட்டை இந்த சுக்கிரன் உங்களுக்கு ஏற்படுத்தி தந்துடுவார். பிரிந்த குடும்பம் ஒன்று சேர்றது, குடு குடும்பத்துக்குள்ளே இருக்க அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கிறது, ஒரே வீட்டுக்குள்ளே வந்து பேசாமல் இருக்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் சரி செய்திடும். குடும்ப ஒற்றுமையை மேம்படுத்தும், குடும்ப வருமானத்தை மேம்படுத்தும், குடும்பத்தில் கொஞ்சம் காசு பணம் சேர்த்துறதுக்கான ஒரு சூழ்நிலையை உண்டாக்கும். உறவுகள் வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க. நம்மளே தோ அந்த சுற்றுலா பயணமெல்லாம் போகிறோம் இல்லையா, அந்த மாதிரியான சில விஷயங்களையும் இந்த மாதம் மேசராசி மேஷலக்க நண்பர்களுக்கு நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத சொல்லணும். அடுத்ததாக ஐப்பசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி புதன் வக்ரமாகுது. எட்டாம் இடத்துல புதன் வக்ரம். ஆல்ரெடி புதனை பற்றி பேசிட்டோம். அதே போல் ஐப்பசி இருபத்தி அஞ்சாம் தேதி குரு பகவான் வக்ரமாகிறார்.
இந்த குரு பயிற்சியால் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு நாள் இருக்கும் குரு கடகத்தில். அந்த குரு பயிற்சியால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை தனியாகவே ஒரு பதிவாகவே கொடுத்துருக்கேன். அந்த பிளேலிஸ்டோட லிங்க்கு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து பயன்படுத்திக்கலாம். உங்களுடைய ராசிக்கு என்னென்னவெல்லாம் இருக்குது, என்ன ஏதுங்கிறத தெளிவாக கேட்டு கரெக்டாக பார்த்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக நிலைகளும் அதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்களையும் பார்த்தோம். ஸோ இது எல்லாத்தையும் ஒரே பதிவில் சொல்லிட முடியாது. கொஞ்சம் முக்கியமான விஷயங்களை நம்ம பொறுக்கி சொல்லியிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக இந்த மாதத்தில் ப்ளஸ்ன்னு சொன்னேன், கொஞ்சம் மைனஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மைனஸை ப்ளஸ் ஆகிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, சிம்பிளாக வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்துட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல சேஞ்சஸ் உங்களுக்கு கிடைக்க காத்திருக்கு. கண்டிப்பாக நல்ல சேஞ்ச். முடிஞ்சால் தினமும் கூட வழிபாடு பண்ணலாம். ரொம்ப பக்கத்தில் தான் இருக்கு சார் அப்படின்னா தினமும் கூட வழிபாடு பண்ணலாம். தினமும் வழிபாடு பண்ணால் அதுக்குண்டான ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ போனாலும் நெய் தீபம் போட முடியலனாலும் கொஞ்சமாவது வெளியில் செடிகளை பூச்செடிகளில் ஒரு பத்து பூவை பறிச்சுட்டு போய் நான் கொடுங்க தட்சிணாமூர்த்திக்கு வழிபாடு செய்துட்டு வாங்க. மிகப்பெரிய மாற்றம் இந்த மாதம் உங்களுக்கு காத்துட்ருக்கு. நீங்கள் வேணும்னு நினச்சாலும் வேணாம்னு நினச்சாலும் பெரிய மாற்றம் உங்களுக்காக காத்துட்ருக்கு. உங்களுக்கு என்ன சூழ்நிலை ஓடிட்டு இருக்கோ அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் நீங்கள் உங்களை மாற்றிக்கிட்டு அந்த சூழ்நிலையோடு அடாப்ட் பண்ணி போயிருங்க. கொஞ்சம் ஸ்டிஃபாக நிற்கிறதுனால சில விஷயங்களை இழக்கவும் நேரிடும், அதையும் எச்சரிக்கிறேன். மேலும் மேசராசி அன்பர்களுக்கு எல்லா விதமான விஷயங்கள்லையும் உடல் ரீதியான பிரச்சனைகளோ, ஆரோக்கியமோ, கணவன் மனைவி உறவு, தொழில், வேலை அமைப்புகள் எல்லா விதமான பிரச்சனைகளையும் சரி செய்து இந்த மாதம் ஒரு சுபிட்சமான மாதமாக மாறுவதற்கு அடியேனும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மிக்க நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.